வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்ட இடைநிறுத்தம். வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்ட அர்ச்சுனா இளங்குமரன், வெளியேறிய ஸ்ரீதரன் எம்பி.
யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தனிப்பட்ட விடயத்தை முன்னிறுத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையே கடும் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டதால் அமளி துமளி ஏற்பட்டது. தனிப்பட்ட அரசியல் விவகாரங்கள் மற்றும் தனிநபர் அவதூறுகளை கட்டுப்படுத்தும் ஆற்றல் ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்கு இல்லாமையை சுட்டிக்காட்டி கூட்டத்திலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வெளியேறினார். வலிவடக்கில் முன்னெடுக்கப்படும் மின் இணைப்பு விடயம் தொடர்பாக விவாதம் முன்வைக்கப்பட்டது. அப்போது ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினரான இளங்குமரன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ஆகியோருக்கிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் அவர்களது தனிப்பட்ட விடயங்களை முன்னிறுத்தியதாக மாறியது. குறிப்பாக இரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மற்றவரது காதல் விடயங்கள், மோசடி மற்றும் பெண்களை ஏமாற்றியமை, நிதி மோசடிகள், கல்வி தகமைகள் உள்ளிட்ட பல விடயங்களை முன்னிறுத்தி நூற்றுக்கணக்கான அதிகாரிகள் முன்னிலையில் குடும்ப சண்டையிட்டனர். இந்நிலையில் குறித்த விவாதத்தை இடைநிறுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஒருங்கிணைப்பு குழு தலைவரிடம் வலியுறுத்தினார். ஆனால் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் குறித்த இருவரையும் கட்டுப்படுத்த முடியாத நிலையில் இருந்தார். ஒருங்கிணைப்பு குழு தலைவரின் ஆளுமையற்ற நிலையை அவதானித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கூட்டத்தை விட்டு வெளியேறி சென்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையே ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் முற்றி கடும் குழப்ப நிலை ஏற்பட்டதை அடுத்து கூட்டத்தின் தலைவர் அமைச்சர் சந்திரசேகரனால் நிலைமையை கட்டுப்படுத்த முடியாமற் போனதால் கூட்டம் இடைநிறுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சவேந்திர சில்வா, கருணா உட்பட 4 யுத்த குற்றவாளிகள் மீது பிரித்தானியா தடை விதிப்பு.
இலங்கையின் முன்னாள் ராணுவ தளபதியும் யுத்த குற்றவாளியுமாகிய ஜெனரல் சவேந்திர சில்வா, கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட, ராணுவ தளபதி ஜெகத் ஜெயசூரிய மற்றும் கருணா அம்மான் ஆகியோர் மீது பிரித்தானியா நேற்று 24 மார்ச் 2025 அன்று தடை விதித்துள்ளது.
Major General Shavendra Silva was the commander of 58 Division of the Sri Lankan Army, which is responsible for deliberately bombing hospitals and killing more than 70,000 civilians.
In 2009.
2020 நடைமுறைக்கு வந்த உலகளாவிய மனித உரிமைகள் தொடர்பான தடை விதிப்பு அதிகார சபையின் கீழ் இலங்கையில் இனப்படுகொலையில் ஈடுபட்ட இராணுவ தளபதி சவேந்திர சில்வா உள்ளிட்ட யுத்த குற்றவாளிகளை பிரித்தானிய அரசு தடை செய்ய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரி பிரித்தானியாவில் உள்ள இனப்படுகொலையை தடுப்பதற்கும் தண்டிப்பதற்குமான சர்வதேச மையம் பல வழிகளில் தொடர் போராட்டங்களை மேற்கொண்டு வந்தது யாவரும் அறிந்ததே.
ஏப்ரல் 2021 ITJP என்ற மனித உரிமைகள் அமைப்பு சவேந்திர சில்வாவுக்கு எதிராக 50 பக்க ஆவணத்தை பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சுக்கு சமர்ப்பித்திருந்தது. அதுபோல ICPPG தொடரும் சித்திரவதை பற்றிய ஆதாரங்கள் அடங்கிய அறிக்கைகளை சமர்ப்பித்து இலங்கை அதிகாரிகளை தடை செய்யும்படி கோரிக்கை விடுத்தது. அதனைத் தொடர்ந்து அனைத்து புலம்பெயர் tamil அமைப்புகள், அனைத்து மனித உரிமைகள் அமைப்புகள், மனித உரிமை ஆர்வலர்கள், சித்திரவதையால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் இரண்டாம் தலைமுறை இளையோரை ஒன்றிணைத்து இந்த போராட்டத்தை பல வழிகளிலும் முன்னெடுத்து வருகிறது. அந்த வகையில் பிரித்தானியா வாழ் இளையோர் காணொளி ஒன்றினை வெளியிட்டுள்ளதுடன் இணையவழி கையெழுத்து போராட்டம் ஒன்றையும் ஆரம்பித்தனர். அவர்களின் முயற்சியில் 18 மே 2021 அன்று பிரித்தானிய பாராளுமன்றில் ஸ்கொட்லாந்து தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரான மெக்லோக்லின் ஆன் அவர்களின் மூலம் பிரேரணை ஒன்று கொண்டு வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அனைத்து பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர்களையும் தொடர்பு கொண்டு தொடர் சந்திப்புகளை நடாத்தி இப்பிரேரணைக்கு 33 பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு கையெழுத்தும் பெறப்பட்டது. தற்போது ஆட்சி அமைத்துள்ள பிரித்தானியாவின் தொழிலாளர் கட்சி கடந்த தேர்தலின் போது ஆட்சிக்கு வந்து 100 நாட்களில் தடையை அறிவிப்பதாக வாக்குறுதி வழங்கியிருந்தது. ஆயினும் இதனை நடைமுறைப்படுத்த தாமதித்ததால் ICPPG இந்த போராட்டத்தை தொடர்ந்து வந்ததுடன் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும்படியும் பிரித்தானிய அரசுக்கு கோரிக்கை விட்டிருந்தது. அத்துடன் ITJP, Redress Sri Lanka campaign, Tamils for Labour மற்றும் பிரிட்டிஷ் tamil கன்சர்வேட்டரி ஆகிய அமைப்புகளின் கடும் உழைப்பின் விளைவாக நேற்று பிரித்தானிய அரசு இலங்கை யுத்த குற்றவாளிகளை தடை செய்தது. அதற்கான பட்டியலை அறிவித்துள்ளது. இலங்கையில் இனப்படுகொலையில் பாதிக்கப்பட்டு தப்பி வந்தவர்கள், சித்திரவதை அனுபவித்தவர்கள் மற்றும் பிரித்தானியா வாழ் இளையோரின் இடைவிடாத போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியே இதுவாகும். இனப்படுகொலைக்கான நீதி போராட்டத்தில் இது ஒரு ஆரம்பப்படியாக அமையும் என்று நம்பப்படுகின்றது.
இலங்கை குற்றவாளிகளுக்கு எதிராக பிரிட்டன் விதித்துள்ள தடைகளை வரவேற்றுள்ள கனடாவின் நீதி அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி.
இலங்கை அதிகாரிகளுக்கு எதிராக பிரிட்டன் விதித்துள்ள தடைகளை வரவேற்றுள்ள கனடாவின் நீதியமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி இலங்கையில் பொறுப்புக்கூறலை நோக்கிய மற்றுமொரு முக்கியமான நடவடிக்கை இதுவென தெரிவித்துள்ளார். சமூக ஊடக பதிவில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர், இலங்கை அதிகாரிகளுக்கு எதிராக பிரிட்டன் தடைகளை விதித்துள்ளதை நான் வரவேற்கின்றேன். இலங்கையில் பொறுப்புக்கூறலை நோக்கிய மற்றுமொரு முக்கியமான நடவடிக்கை இது. 2023 கனடா மஹிந்த ராஜபக்ச, கோட்டபாய ராஜபக்ச ஆகியோருக்கு எதிராக விதித்த தடைகளை தொடர்ந்து பிரிட்டனும் தடைகளை விதித்துள்ளது. இலங்கையில் தண்டனையின் பிடியிலிருந்து விடுவிக்கப்படும் கலாச்சாரத்தை முடிவிற்கு கொண்டு வருவதற்கும் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கும் கனடா தொடர்ந்து பாடுபடும் என குறிப்பிட்டுள்ளார்.
பிரிட்டன் தடையால் கொதித்தெழுந்த நாமல், அனுர அரசு மீதும் குற்றச்சாட்டு.
இலங்கையானது தீவிரவாதத்தை முழுமையாக வெற்றி கொண்ட முதல் நாடாக இருக்கின்ற நிலையிலும் மேற்கத்திய நாடுகள் தொடர்ந்து எங்கள் போர் வீரர்களை இலக்காக கொண்டு LTTயின் கொடுமைகளை நியாயப்படுத்தியவர்களை பொருட்படுத்தாமல் இருக்கின்றன. சமீபத்திய இங்கிலாந்து தடைகள் மனித உரிமைகள் பற்றியவை அல்ல, இவை LTT ஆதரவுவாதிகளின் தொடர்ச்சியான வலியுறுத்தலின் விளைவு என நாமல் ராஜபக்ச கொதித்தெழுந்துள்ளார்.
නෑ, පැහැදිලිවම අපි විශ්වාස කරනවා මේ රටේ බෙදුම්වාදය, ත්‍රස්තවාදය රටේ අවසන් වුණත් ජාත්‍යන්තර වශයෙන් බෙදුම්වාදය අවසන් වෙලා නෑ. එහෙම නැත්නම් LTTE පිටුපස්සේ ඉන්න ඩයස්පෝරාව ලෝකයේ දේශපාලඥයන් සහ ආණ්ඩු පෙරලන්න, ආණ්ඩු පිහිටවන්න, දේශපාලඥයන්ට තමන්ගේ අනසක පතුරවන්න අවශ්‍ය සහයෝගය ලබා දෙනවා.
அமைதியை கொண்டு வந்தவர்கள் மீது வெளிநாட்டு அரசாங்கங்கள் நடவடிக்கை எடுக்கும்படி மாற்றுகின்றன. இது நீதியல்ல. சில மேற்கத்திய அரசியல்வாதிகள் வாதிடும் பணத்தின் நன்மைகளை அனுபவிக்கின்றனர். எங்கள் நாட்டின் நல்லிணக்கத்தை பிரச்சினைக்குள்ளாக்குகின்றனர் என அவர் குறிப்பிட்டார். வடக்கு மற்றும் தெற்கில் இருக்கும் மக்கள் இன்று நாம் அனுபவிக்கும் சுதந்திரம் கடினமான முடிவுகளில் இருந்து வந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தடைகள் எங்கள் படைகளின் மனோபலத்தை குறைக்கும். மேலும் நாம் இப்பொழுது அவர்களுக்கு ஆதரவு கொடுக்காவிட்டால் வேறு ஒரு நெருக்கடி ஏற்படும் போது அவர்கள் போரிட தைரியமின்றி இருப்பார்கள். இந்த தடைகளுக்கு பின் இருப்பவர்கள் tamil சமூகத்தின் பாதுகாப்பை பற்றி கவலைப்படுவதில்லை. அவர்கள் மேலும் பிரச்சினைகளை உருவாக்கி நல்லிணக்கத்தை பாதிப்படையச் செய்கின்றார்கள். அவர்களின் உண்மையான இலக்கு சாதிக்கப்பட்ட முன்னேற்றத்தை குலைப்பதேயாகும். குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள tamil சமூகங்கள் இப்பொழுது தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்கும் தெளிவான பாதையை கொண்டுள்ளனர். சமூகங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை தடுக்க யாரையும் நாம் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என தெரிவித்துள்ளார். இதேவேளை தற்போதைய அரசாங்கம் எப்பொழுதும் எங்கள் இராணுவத்தின் தியாகங்களை குறைத்து மதிப்பவர்களின் ஆதரவுடன் அதிகாரத்திற்கு வந்தது என்றும், இப்பொழுது இலங்கைக்கு அமைதியை பெற்றுக் கொடுத்தவர்கள் மீது வெளிநாட்டு சக்திகள் தாக்குதல் நடத்தும் பொழுது நீங்கள் அவர்களை பாதுகாப்பீர்களா அல்லது மௌனமாக இருப்பீர்களா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
உள்ளூராட்சி சபை தேர்தலுடன் அனுர அரசின் ஆட்டம் முடிவுக்கு வரும், முஜிபர் ரஹ்மான் MP கருத்து.
உள்ளூராட்சி சபை தேர்தலுடன் இந்த அரசின் ஆட்டம் முடிவுக்கு வரும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் குறிப்பிட்ட அவர், உள்ளூராட்சி சபை தேர்தலை நாம் சாதாரணமாக கருதவில்லை, சவாலாகவே கருதுகின்றோம். எனவே கடந்த தேர்தல்களை விட எவ்வாறு இம்முறை தேர்தலில் வாக்குகளை அதிகரித்துக் கொள்வது என்பது குறித்து அவதானம் செலுத்தியுள்ளோம். ஜனாதிபதி தேர்தலில் நாம் colombo இல் வெற்றி பெற்றோம், எனினும் பொது தேர்தலில் தோல்வியடைந்தோம். எனவேதான் இந்த தேர்தல் எமக்கு சவாலானது என்பதை உணர்ந்து கொண்டுள்ளோம். எனினும் தற்போது தேர்தல் நிறைவடைந்து 6 மாதங்கள் கடந்துள்ளன. அரசு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாமையால் மக்களின் மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த சவாலை எம்மால் வெற்றி கொள்ள முடியும் என்று நம்புகின்றோம். வைத்தியர் ரைஸ் அனீபா தலைமையில் சிறந்த குழு ஒன்றை கொழும்பில் களமிறக்கியிருக்கின்றோம். ranil wickremesinghe ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கிய பொழுது கொழும்பில் அதிகளவான வாக்குகளை பெற்றிருந்தார். பொது தேர்தலில் அவரது ஆதரவாளர்கள் வாக்களிப்பை புறக்கணித்திருந்தனர். எனவே இம்முறை தேர்தலில் அந்த வாக்குகளை எவ்வாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் பக்கம் ஈர்ப்பது என்பது குறித்து அவதானம் செலுத்தியிருக்கின்றோம். ஐக்கிய தேசிய கட்சியின் கொழும்பு மாவட்டத்துக்கான பட்டியல் எமக்கு எந்த வகையிலும் சவாலானதல்ல. அவ்வாறன்றி ஐக்கிய தேசிய கட்சியினர் தெரிவு செய்யப்பட்டால் அவர்கள் எம்முடன் இணைந்து செயற்படுவார்கள். ஐக்கிய தேசிய கட்சி தனித்து களமிறங்குவதால் எமக்கு எவ்வித சிக்கலும் இல்லை. தற்போது அரசுக்கு மக்கள் செல்வாக்கு குறைவடைந்து செல்கிறது. அது முழுமையாக வீழ்ச்சியடைய முன்னர் தேர்தல் நடாத்தப்பட வேண்டும் என்பதில் அரசு மும்முரமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது என தெரிவித்துள்ளார்.
வடமராட்சி பொற்பதியில் 14 வயது சிறுமியொருவரை மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கிய சம்பவம்.
வடமராட்சி கிழக்கு குடத்தனை பொற்பதியில் 14 வயது சிறுமியொருவரை மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கிய சம்பவம் தொடர்பாக தேவையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பருத்தித்துறை சட்ட வைத்திய அதிகாரி மருதங்கேணி போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளார். குறித்த பகுதியில் வசிக்கும் 14 வயது சிறுமியொருவர் நேற்று முன்தினம் மாலை அயலில் உள்ள வர்த்தக நிலையத்திற்கு பொருட்கள் வாங்க சென்றுள்ளார். இதன்போது இனிப்பு வகையை கையாடியதாக கூறி கடையின் உரிமையாளரான ஒரு பெண் சிறுமியை மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் உடல் காயங்களுக்கு உள்ளான சிறுமி அன்று இரவே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இச்சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்ட பருத்தித்துறை சட்ட வைத்திய அதிகாரி சிறுமியின் உடலில் காயங்கள் இருப்பதை கண்டறிந்து தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்குமாறு வைத்தியசாலையில் உள்ள பருத்தித்துறை போலீசார் மூலம் மருதங்கேணி போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளார். மருதங்கேணி போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிறுமியிடம் வாக்குமூலம் பெற்றபோது அவர் மின்கம்பத்தில் கட்டி வைக்கப்பட்டு தாக்கப்பட்டதாக உறுதிப்படுத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தாக்கியதாக கூறப்படும் பெண்ணின் வீட்டிற்கு போலீசார் சென்றபோது வீடு பூட்டி இருந்ததால் தொலைபேசி மூலம் அவருக்கு அறிவித்தல் வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இச்சம்பவம் தொடர்பாக அப்பகுதியை சேர்ந்த பொது அமைப்பு ஒன்று இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண அலுவலகத்திற்கு தொலைபேசி மூலமாக முறையிட்டுள்ளது. செய்திகளில் இனிவருவன இந்திய செய்திகள்.
மீனவர்கள் விவகாரம். 5 தமிழக மீனவர்கள் கொண்ட குழுவினர் இன்று இலங்கைக்கு விஜயம்.
மீனவர்கள் விவகாரம் தொடர்பில் இலங்கை அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடாத்துவதற்காக 5 தமிழக மீனவர்கள் கொண்ட குழுவினர் இன்று இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளனர் என தமிழக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் சிறையில் வாடும் மீனவர்களை சந்திக்கவும் மீனவர் பிரச்சினைகள் தொடர்பாக இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடாத்தவும் தமிழக மீனவர்கள் குழு இன்று colombo செல்கிறது. 5 பேர் கொண்ட இந்த மீனவர்கள் குழு 6 நாட்கள் இலங்கையில் தங்கி மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண முயற்சிகளை மேற்கொள்ளும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையால் தமிழ்நாட்டு மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு வருகின்றனர்.
தமிழக மீனவர்களின் மீன்பிடி படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டு வருகின்றன. தமிழ்நாடு அரசை பொறுத்தவரையில் மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க கோரி தொடர்ந்து மத்திய அரசை வலியுறுத்தி வருகிறது. மத்திய அரசோ இந்த விவகாரத்தில் எந்த நடவடிக்கையையும் மேற்கொள்ளவில்லை என்பது மீனவர்களின் குமுறல். இதனால் தமிழ்நாட்டு மீனவர்கள் பல்வேறு தொடர் போராட்டங்களை நடாத்தினர். ஆனாலும் இலங்கை கடற்படையின் அட்டூழியம் ஓயவில்லை. இதனை அடுத்து தமிழ்நாட்டு மீனவர் சங்கத்தின் பிரதிநிதிகள் 5 பேர் அடங்கிய குழு இன்று இலங்கை செல்ல இருக்கின்றது. இந்த குழுவினர் இலங்கையில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள தமிழ்நாட்டு மீனவர்களை சந்தித்து பேச இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
திடீரென டெல்லி பயணம் மேற்கொள்ளும் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணியா?
டெல்லி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடந்து வரும் நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திடீரென டெல்லி பயணம் மேற்கொண்டுள்ளார். டெல்லியில் அவரை மாநிலங்களவை உறுப்பினர்களான தம்பித்துரை, CV Shanmugam உள்ளிட்டோர் வரவேற்றுள்ளனர். இப்பயணத்தில் முக்கிய பாஜக தலைவர்களை சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தை பேசுவார்களா என எதிர்பார்ப்பு அரசியல் களத்தில் எழுந்துள்ளது. அதன்படி டெல்லியில் இன்று மாலை அமித்ஷாவை EPS சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு மட்டுமே உள்ள நிலையில் தற்போதைய பேரவை கூட்டம் நடைபெற்று வரும் சூழலில் அமித்ஷாவை அவர் சந்திப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு குறித்து புகார் அளிக்க சென்றதாக ஒரு தரப்பினரும், கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக சென்றதாக மற்றொரு தரப்பினரும் கூறுகின்றனர். ஆனால் டெல்லியில் புதிதாக திறக்கப்பட்ட கட்சி அலுவலகத்தை காணவே டெல்லிக்கு சென்றதாக அவர் விளக்கம் அளித்துள்ளார். முக்கிய நபர்களுடன் சந்திப்பு ஏதேனும் நடைபெற்றதா என்று செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அவர் இவ்வாறு பதிலளித்தார். கடந்த மாதம் 10ஆம் தேதி அதிமுகவின் டெல்லி அலுவலகத்தை எடப்பாடி பழனிசாமி காணொலி வாயிலாக திறந்து வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே டெல்லி சென்று எடப்பாடி பழனிசாமி யாரை சந்திப்பார் என்று தகவல் வந்திருப்பதாக பேரவை முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் அங்கு சந்திக்கும் நபரிடம் இருமொழி கொள்கையை வலியுறுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தமிழ்நாடு வந்த கர்நாடகா, கேரளா தலைவர்களிடம் நீர் பங்கீடு குறித்து பேசியிருக்கலாமே என EPS கேட்டிருந்த நிலையில் தற்போது மும்மொழி கொள்கை விவகாரத்தில் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியின் இந்த திடீர் பயணம் தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அவர் சென்னை திரும்பிய பின்னர் பயணத்தின் நோக்கம் குறித்து விரிவான விளக்கம் அளிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
இஸ்ரேல் தொடர்ந்து 8வது நாளாகவும் காசா மீது குண்டு தாக்குதல். 7 குழந்தைகள் உட்பட 23 பேர் பலி.
இஸ்ரேல் தொடர்ந்து 8வது நாளாகவும் காசா மீது குண்டு தாக்குதல் மேற்கொண்டதில் 7 குழந்தைகள் உட்பட 23 பேர் உயிரிழந்துள்ளனர். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு எதிரான ஐநாவின் குரலை உலகம் கண்டுகொள்ளவில்லை என ஐநா அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். காசாவில் அல் ஜசீரா நிருபர் ஹோஷம் சபாத்தை இஸ்ரேல் கொலை செய்தமைக்கும் ஆஸ்கார் விருது பெற்ற திரைப்பட தயாரிப்பாளர் ஹாம்டன் பெல்லால் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் கைது செய்யப்பட்டதற்கும் எதிர்ப்பு அதிகரித்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா மீதான இஸ்ரேலின் போரில் சுமார் 50,082 பலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதுடன் 1,13,408 பேர் காயமடைந்துள்ளதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காசா அரசாங்கம் ஊடக அலுவலகம் தனது இறப்பு எண்ணிக்கையை 61,700க்கும் அதிகமாக புதுப்பித்துள்ளது. இடிபாடுகளுக்கு அடியில் காணாமல் போன ஆயிரக்கணக்கான பலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதாக கருதப்படுகிறது.
இங்கிலாந்து கடற்கரையில் தம்பதிகள் இருவர் கண்ட அதிர்ச்சி சம்பவம்.
இங்கிலாந்தில் உள்ள பீச் ஒன்றில் பவுலா மற்றும் தவே ரீகன் தம்பதி பொழுதுபோக்கிக் கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் கண்ட காட்சி அவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. கென்ட் பகுதியில் மார்க்கெட் என்ற இடத்தில் ஒன்றாக பீச்சில் அவர்கள் சுற்றி திரிந்த போது கடல் கன்னி போன்ற உருவம் கொண்ட அந்த மர்ம உயிரினம் பாதி மணலில் புதைந்த நிலையில் இருந்தது. வேற்று கிரகவாசியின் உடல் மற்றும் தலையுடன் மீன் வாலுடனும் அது காணப்பட்டது. இது பற்றி பவுலா ரீகன் வெளியிட்டுள்ள பதிவில், என்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற ஒன்றை நான் பார்த்ததே இல்லை. அது என்னவென்றே என்னால் கூற முடியவில்லை. அது ஒரு விசித்திர உயிரினம் போல் இருந்தது. அது சீல் என்ற உயிரினத்தின் இறந்த உடலாக இருக்கக்கூடும் என முதலில் நினைத்தேன். தலை மனிதனை போன்று இருந்தது. ஆனால் பின்பகுதி மீனின் வாலுடன் காணப்பட்டது. அது மென்மையாகவும் பஞ்சு போன்றும் இருந்தது. எனினும் அது அழுகியது போன்ற உணர்வை ஏற்படுத்தவில்லை. ஆனால் நிச்சயம் அது வித்தியாசம் நிறைந்த ஒன்று என தெரிந்தது என தெரிவித்துள்ளார். ரீகன் தொடர்ந்து கூறும்போது, அந்த மர்ம உயிரினம் என்னவென்று சுற்றியிருந்த யாராலும் கூற முடியவில்லை. இந்த உயிரினத்தின் புகைப்படங்களை நாங்கள் எடுக்காவிட்டால் எங்களை ஒருவரும் நம்பியிருக்க மாட்டார்கள் என்றும் கூறினார். அந்த மர்ம உயிரினத்தின் புகைப்படங்களை மற்றுமொரு எக்ஸ் பயனாளரான மெலிசா ஹெல்மேன் என்பவர் பகிர்ந்துள்ளார். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.